அமெரிக்காவின் யூட்டா மாநிலம். இங்கேதான் உலகின் மிகவும் மர்மமான இடங்களில் ஒன்று உள்ளது, Skinwalker Ranch. இது ஒரு சாதாரண பண்ணை போல தெரிந்தாலும் பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகளும் ஆய்வாளர்களும் கூட பதில் காண முடியாத மர்மங்கள் இங்கே நடந்துள்ளன. வானில் பிரகாசமான வண்ண ஒளிகள், மெதுவாக சுழலும் பந்துகள் போன்ற பறக்கும் பொருள் போன்ற மர்ம நிகழ்வுகள் அடிக்கடி ஏற்படும். இங்கு வளர்க்கப்படும் பல மாடுகள் லேசர் ஒளி கொண்டு வெட்டப்பட்ட காயங்களுடன் இறந்து கிடக்கின்றன. இந்த இடத்தில் ஏலியன்கள், உளவுத்துறை திட்டங்கள், ரகசிய ஆய்வுகள் நடந்துள்ளனவா என்பதை கேள்விக்குறியாக விடுகிறது. ஸ்கின்வாக்கர் என்பது நவாஜோ பழங்குடிகளின் நம்பிக்கையில் தங்களை விலங்குகளாக மாற்றும் சூனியவாதிகளை குறிக்கும் வார்த்தை. 1996 முதல் பல விஞ்ஞானிகள் இங்கு ஆய்வு செய்து வந்துள்ளனர். சிலர் விசித்திர அனுபவங்களை எதிர்கொண்டதாக கூறுகின்றனர். இன்று இந்த ராஞ்ச் தனியாரிடம் உள்ளது. மனித அறிவால் முடிவெடுக்க முடியாத இந்த மர்மம் இப்போது இன்னும் விளக்க முடியாத மர்மமாகவே உள்ளது.